சென்னை பல்லாவரம் அடுத்த பம்மல் மூங்கிலேரி பகுதியில் பம்மல் பகுதி கழக அதிமுக சார்பில் பம்மல் பகுதி கழக செயலாளரும் முன்னாள் நகரமன்ற துணைத் தலைவருமான அப்பு வெங்கடேசன் தலைமையில் மறைந்த எம் ஜி ஆர் அவர்களின் நூற்றி எட்டாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு சமபந்தி விருந்தும் வழங்கும் நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட செயலாளர் சிட்டப்பாக்கம் ராஜேந்திரன், முன்னாள் நகரமன்ற உறுப்பினர் மாவட்ட கழக துணை செயலாளருமான ப தன்சிங் கலந்து கொண்டு கழக கொடியேற்றி எம்ஜிஆர் ஜெயலலிதா அண்ணா அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து சாதி மத பேதமின்றி அனைவருக்கும் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு சமபந்தி விருந்தினை தொடங்கி வைத்தனர். இதில் பத்தாவது வட்டக்கழக செயலாளர் சரவணன், அவைத்தலைவர் முனுசாமி, மாவட்ட அண்ணா தொழிற்சங்க தலைவர் பி ஆர் எஸ் சரவணராஜ், முன்னாள் நகரமன்ற உறுப்பினர்கள் அனீஷ், கிஷோர்குமார், முகுந்தன், உயர் நீதிமன்ற வழக்கறிஞர் பம்மல் ரமேஷ், பம்மல் பன்னீர்செல்வம் உட்பட பம்மல் பகுதி கழக நிர்வாகிகள், மகளிர் அணியினர் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.